நம்மளோட பக்கத்து நாடான பங்களாதேஷில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அது என்னங்கிறத ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். பங்களாதேஷில் பிரதமராக இருக்கிறவங்க நேம் வந்து ஷேக் ஹசீனா. இவங்க பிரதமராக அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் பிரதமராக இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் அங்கே எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த டைமில் ஷேக் ஹசீனாவோட அவாமி லீக் கட்சி மேலே மக்களுக்கு பெருசாக எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. இருந்தாலும் எலெக்ஷன் டைமில் எதிர்க்கட்சி தலைவர்கள் நிறைய பேரை வந்து குறி வச்சு கொலை பண்ணதுனால மெயினாக உள்ள எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து எலெக்ஷனை புறக்கணிச்சிட்டாங்க. ஸோ எந்த எதிர்ப்புமே இல்லாமல் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணதுனால ஷேக் ஹசீனா அகெயின் வின் பண்ணி கண்டினியூஸாக ஃபோர்த்து டைம் பிரதமராகிட்டாங்க. இது வந்து ஹிஸ்ட்ரி. இனி இப்போ அங்கே என்ன பிரச்சனை நடக்குங்கிறத பார்க்கலாம். பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஒரு போர் நடக்குது. அந்த போருக்கு அப்புறமா தான் பங்களாதேஷ்ங்கிற ஒரு தனி நாடே உருவாகுது. அந்த டைமில் தன்னோட நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ண அந்த வீரர்களோட வாரிசுகளுக்கு வந்து முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு சட்டம் ஏற்றுறாங்க. ஆனால் இப்படி இடஒதுக்கீடு கொடுத்தா அந்த இடஒதுக்கீடு வந்து இப்போ பிரதமராக இருக்காங்கல்ல ஷேக் ஹசீனா, அவங்களோட கட்சி அவாமி லீக் கட்சியில் உள்ளவங்களுக்கு தான் யூஸ் ஆகும், எங்களுக்கு ஒரு யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. அதனால இந்த சட்டத்தை தற்காலிகமாக ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்க. இந்த சட்டத்தை ஸ்டாப் பண்ணதுனால ஸ்டூடெண்ட்ஸும் தங்களோட போராட்டத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் திடீர்னு இந்த ஜூலை மந்த், அதாவது லாஸ்ட் மந்த்லேருந்து ஷேக் ஹசீனாவோட அரசு வந்து இந்த சட்டத்தை மறுபடியும் அமல்படுத்துகிறாங்க. அதனால மறுபடியும் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போராட்டத்துக்கு வராங்க. ஆல்ரெடி பங்களாதேஷில் பிரதமர் ஹசீனா மேலே வந்து மக்களுக்கு பெருசாக நம்பிக்கை இல்லாததுனால மக்களும் ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க. அதனால நிறைய இடத்துல வன்முறையெல்லாம் வெடிக்கி அதனால இரநூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து இறந்து போகிறாங்க. ஸோ உச்சநீதிமன்றம் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜை இடஒதுக்கீட்டை குறைச்சி ஒரு உத்தரவு போடுறாங்க. ஸோ போராட்டம்லாம் முடிஞ்சு அப்படின்னு பார்த்தா இந்த ஷேக் ஹசீனா வந்து ஸ்டூடெண்ட்ஸோட அமைப்பை வந்து கூப்பிட்றாங்க, பேச்சுவார்த்தைக்கு வாங்க நம்ம பேசலான்னு கூப்பிட்றாங்க. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்கள் வரலன்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி மறுபடியும் போராட்டம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் டூ டேஸாக இந்த போராட்டத்தில் மட்டும் நூறு பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. பங்களாதேஷ் ஃபுல்லாகவே போராட்டம் ரொம்ப தீவிரமடையுது. ஷேக் ஹசீனா எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு சுமார் நாலு லட்சம் பேருக்கு மேலே தலைநகர் டாக்கால ஒன்றா கூடி ஒரு பெரிய போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஷேக் ஹசீனா அவங்களும் அவங்களோட பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவங்களோட சிஸ்டர் ஷேக் ரெஹனா கூட சேர்ந்து ரெண்டு பேரும் மிலிட்ரி ஹெலிகாப்டர்லேயும் எங்கேயோ போகிற மாதிரி ஒரு நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப்லலாம் ரொம்ப வைரலாக இருக்குது. ஹெலிகாப்டரில் ஏறி அசாம் போயிட்டு அங்கேருந்து லண்டன் போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா டெல்லி போயிட்டு அங்கே ரகசியமாக எங்கேயோ பதுங்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து பங்களாதேஷில் மிலிட்ரி ஆட்சி அமல்படுத்தியிருக்காங்க. இடைக்கால அரசு அமைகிற வரையும் மக்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், வன்முறையை கைவிடணும், எல்லாருக்கும் நீதி கிடைக்க எல்லா நடவடிக்கையும் எடுப்போம்னு சொல்லிட்டு அங்குள்ள இராணுவ அதிகாரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு சைடில் பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து நாட்டை விட்டு போனதுனால மக்கள் போராட்டக்காரர்கள்லாம் பட்டாசு வெடித்து ஸ்வீட் கொடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பிரதமர் மாளிகைக்குள்ளே போய் அங்கே இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. சில பேர் ஆட்டோவில் கூட கிடைச்சதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அதே சேம் டைமில் இந்தியாவிலேருந்து பங்களாதேஷ்க்கு போகிற பார்டர்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதோட இந்தியாவிலேருந்து பங்களாதேஷ்க்கு போகிற டூ ஃப்ளைட்ஸையும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும், நிறைய அப்டேட்ஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.